Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கும்போது பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசியே சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா என்ன கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வீட்டுக்கு வந்து வராங்க. ரத்னாவோட மாமனார் மாமியார் வந்தோடனே, ரத்னாவை எங்கள் வீட்டுக்கு எப்போ நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலான்னு இருக்கீங்க? உங்களோட சங்கடமும் எங்களுக்கு நல்லாவே புரியுது. இது மாதிரி வரவேற்பு வந்து வச்சுருக்கோம். நீங்கள் பொண்ணை வந்து கண்டிப்பாக வர வைக்கணும். நாங்கள் முன்னாடியே எல்லார்ட்டையும் வந்து கூப்பிட்டு சொல்லிட்டோம். இப்போ இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்து வைக்கணுமான்னு உங்களுக்கு வந்து தோணலாம். எங்களை வந்து கண்ணா பின்னான்னு கூட திட்டலாம். ஆனால் முன்னாடியே சொல்லி வச்சுட்டோம். கூப்பிட சிரமமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, எங்களுக்கும் வர வழி இல்லையே. இப்போ வரவங்களை எல்லாரையும் ஃபங்க்ஷன் இல்லை அப்புறமேட்டு தான் வைக்க போகிறோம், நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்கன்னு சொன்னால் நல்லாவா இருக்கும்? யோசிச்சு பாருங்கள். இந்த கல்யாணம் வந்து கிராண்டாக பண்ணியிருந்தா கூட அவங்களுக்கு எல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம குடும்பம் ரெண்டு குடும்பம் மட்டும்தான் இந்த கல்யாணம் வந்து பார்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் என்னத்தை சொல்லி புரிய வைப்பேன்? என்னை எல்லாரும் வந்து கேவலமாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா, ரத்னாவை கண்டிப்பாக வந்து அனுப்பிச்சி வைக்க முயற்சி பண்ணுறேன். முயற்சிங்கிற வார்த்தையை மட்டும் எடுத்துகிட்டு கண்டிப்பாக அனுப்பிச்சி வைக்கிறேங்கிற மட்டும் சொல்லுங்கன்னொன்னே, சரிம்மா நான் அனுப்பிச்சி வைக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு எல்லாம் வந்து தடபுடலாக பண்ணியிருக்காங்க வெங்கடேஷோட குடும்பம். அப்போன்னு பார்த்து வெங்கடேஷோட சொந்தக்காரங்களாம், என்னப்பா நீ மட்டும் தனியாக இருக்க, உனக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா? வரவேற்புனா பொண்ணு மாப்பிளையும் சேர்ந்து நின்று தான் ரிசப்ஷன் இதெல்லாம் வந்து வரவேற்புலாம் செய்வாங்க. நீ என்ன தனியாக நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டியாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வெங்கடேசன் வந்து கண்ணா பின்னான்னு அவங்க சொந்தக்காரங்களாம் திட்டுறாங்க. உடனே வந்து ரத்னாக்கு என்ன இவ்வளோ திமிராகி போச்சு அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் மாட்டுக்கும் கோவமாக இருக்காங்க. கொஞ்சம் கூட நியாயமும் இல்லாமல் வெங்கடேஷ் வந்து கோவப்படுற மாதிரி காட்டுறாங்க. இந்த ரிசப்ஷனுக்கு நீ ரெடி தான் ஆகணும். வெங்கடேஷையும் நினச்சிப்பாரு, அவங்க நியாயமாக தானே கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க, நீ இப்பயே அவங்க வீட்டுக்கு வரணும்னு சொல்ல, ஃபங்க்ஷன் வந்து முன்னாடியே வந்து வச்ச ஃபங்க்ஷனை வந்து நடத்தி வைக்கணும், சொந்தக்காரங்க எல்லாட்டையும் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, அந்த குடும்பத்தோட பொண்ணாக நீ மாறிட்ட, அந்த குடும்பத்தில் நல்லது கெட்டதுன்னா நீ தான் எல்லாமே வந்து முன்ன நின்று பொறுப்பாக வந்து நடத்தி வைக்கணும், இதெல்லாம் உனக்கு தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல, பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல உடனே பேர் எதிர்ச்சியாக பாட்டமாக வந்து நிற்கிறாங்க. நம்ம ரத்னாலேருந்து எல்லாரும், அண்ணே நீ சொல்கிறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லைண்ணே, என் மனசுக்கு வந்து கேட்கலண்ணே, எங்கள் அம்மா ஞாபகம் தான் தான் இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு உன்னோட வலியுமா, மற்றவங்களுக்கு அவங்க பிரச்சனை தான் அவங்களுக்கு பெருசாக தெரியும். இப்போ நீ ரெண்டு பக்கமும் வந்து சரிசமமாக வந்து நிற்கணும். நீ இப்போ பொண்ணு வீடு கிடையாதுமா, மாப்பிள்ளை வீடு, பார்த்துக்கம்மா. இந்த வீட்டோட வலி வேதனையோட அந்த குடும்பத்தோட கௌரவத்தை தான் நீ காப்பாற்றணும், பார்த்துக்கணுன்னே இந்த ஃபங்க்ஷனுக்கு எப்படி வந்து சம்மதம் வந்து சொல்லிடுறாங்க. இருப்பினும் வந்து போகிறதுக்கு வந்து அவங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. அப்படியே சோகமாக வந்து இருக்காங்க. அந்த மரத்துக்கிட்ட வந்து விளக்கு வந்து ஏற்றுறாங்க. ஒரு குத்து விளக்கு மாதிரி இருக்குது. அதை வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து ஏற்றுறாங்க. ஆனால் யாருமே வந்து ஏற்றுனாலும் காற்றுல வந்து அணைஞ்சு அணைஞ்சு போயிடுது. ரத்னா ஏற்றணும் தான் அவங்க அம்மாவோட விருப்பம் போல இருக்குது. உடனே ரத்னா கிட்ட வந்து சொல்கிறாங்க, யார் விளக்கேற்றினாலும் எரிய மாட்டேங்குது, நீ தான் வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து நல்ல விதமாக நடத்தி கொடுக்கணும், போமா அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல அவங்க அம்மாவுக்கு வந்து விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விளக்கேற்றுறாங்க. அப்போன்னு பார்த்து காற்று வந்து அடிக்கவே இல்லை. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. வெங்கடேஷ்லேருந்து எல்லாம் இப்போதைக்கு அவள் வரமாட்டான்னு தெரிஞ்சிச்சு. என்ன என்ன நினச்சிட்டு இருக்கா, காமெடி பீஸ்ன்னு நினச்சிட்டு இருக்காளான்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து கோவப்படுறாங்க. இந்த கல்யாணமே வேணான்னு முடிவு பண்ணிடுறோமா, நம்மளை தனியாக உட்கார வச்சு அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரத்னா வந்து கல்யாணத்துக்கு வந்து நீ போனால் மட்டும்தான் எனக்கு சந்தோஷங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரத்னா காதில் மட்டும் கேட்குற அளவுக்கு சூடாமணி வந்து பேசினோன்னே உடனே வந்து கிளம்புறாங்க. இந்த ஃபங்க்ஷனே வந்து வேணாங்கிற மாதிரி சொல்லி முடிவெடுக்கலான்ட்டு இருக்கிறப்ப ரத்னா வந்துடுறாங்க. உடனே வந்து மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வந்து புரிஞ்சுக்கிட்டு ரத்னாவோட வலி வேதனையெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாதுடா, நம்ம குடும்பத்தோட கௌரவத்தையும் காப்பாற்றணும் தான் அவள் இந்த பக்கம் வந்து நிற்கிறா, தேவையில்லாமல் என் மருமகிட்ட பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வெங்கடேசன் வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க. அவங்க அம்மா அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க, கல்யாணத்துக்கு அப்புறமும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க, சரி என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஸ்டேஜில் போய் நில்லுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இவ்வளோ தாமதமாக தான் கூட்டிகிட்டு வருவீங்களா, நான் யார் என்ன ஏதுன்னு மறந்துட்டீங்களா, நான் இந்த வீட்டோட மாப்பிள்ளை, ஆனால் என் ஒய்ஃபை பார்க்கணுன்னாலே எனக்கு வந்து உரிமை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு உரிமை இல்லைன்னா சொல்ல பிரச்சனையை புரிஞ்சுக்கங்க, இப்போதைக்கு பேசாதீங்கன்னு சொன்னோன்னே சண்டை வர மாதிரி தெரியுது. இருப்பினும் வந்து ரத்னாலேருந்து எல்லாரும் வந்து சால்வ் பண்ணதுனால அப்படியே வந்து அமைதியாயிட்டாங்க. ஸ்டேஜுக்கு வந்து போகிறாங்க. இருப்பினும் வந்து வெங்கடேஷ் வந்து மூஞ்சியை தூக்கிட்டு தான் இருக்காங்க. மாப்பிள்ளை இது வரைக்கும் நம்மக்கிட்ட கோவப்பட்டு பேசினதே இல்லை, இப்போ கோவப்படுற மாதிரி நம்மளே நடந்துக்கிட்டோமேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வச்சுட்டாங்க, எல்லாரும் வந்து சுற்றி இருக்கிறவங்களாம் கண்ணா அப்படின்னா அவரை திட்டியிருப்பாப்புல, அவர் வந்து நம்ம மேலே தானே கோவத்தை வந்து காட்டுவாங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகலேருந்து எல்லாரும் கட்டி கொடுத்தாச்சுப்பா, அமைதியாக தான் போய் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே ஃபங்க்ஷனில் வந்து நம்ம முத்துப்பாண்டியும் எசகியும் வந்து வராங்க. வந்தோன்னே வந்து இவ்வளோ நேரம் வந்து கோவப்பட்டவங்க முத்துப்பாண்டியை பார்த்தோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க. அதானே பார்த்தேன், மாம்ஸ் வந்திருக்கீங்களா, நீங்கள் வந்துட்டீங்கன்னா எல்லாமே வந்து பிரச்சனை எல்லாம் தீர்ந்துரும்ல அப்படின்னு சொல்லி வீரலட்சுமிலேருந்து எல்லோரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் வந்து தடபுடலாக செய் சண்முகம், சரியா அமைதியாக நிற்காத, சோகமாக இருக்காத, சிரிச்ச முகமாக இரு, ஃபோட்டோகிராஃபர்லாம் இருக்காங்களே, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து ஸ்டேஜில் வந்து ஏற சொல்லு, நீங்கள் சோகமாக இருந்தீங்கன்னா ரத்னா ஃபேஸ் பற்றி அவளும் சோகமாக இருக்கா, இந்த விஷயத்தெல்லாம் மறங்க, புதுசாக வந்து ஆரம்பிப்போம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து ஸ்டேஜில் நின்று ஃபோட்டோ வந்து எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த விஷயம் வந்து சனியன் மூலியமாக சவுந்தரபாண்டிக்கு வந்து தெரிஞ்சிச்சு. அச்சச்சோ இதை வச்சு பிரச்சனை பண்ணலான்னு பார்த்தா இப்படி ஆகிப்போச்சே, இருப்பினும் இங்கே ஏதாவது சண்டை மூட்டினா நல்லா இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சவுந்தரபாண்டியனும் சனியனும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.